வண்ணங்களா.
தன்னானே தன்னானே Rubelux Paints.
Doctor Srivarma ஆயுள் தரும் ஆயுர்வேதா அறுவை சிகிச்சை இல்லா குணம், ஆயுள் கால நிவாரணம்.
கூட்டணி அமைக்கிறதுக்கு பல கட்சிகள் தவமாய் தவம் இருக்கின்றன அப்படின்னு அண்ணாமலை சொல்றாரு. யார் அந்த கட்சி?
Beggars are not choosers.
Annamalai சொன்னதை சொல்றேன், அவர் சும்மா வாய்க்கு வந்து சொல்லிட்டாரா?
அவருக்கு வாய்க்கு வந்ததை சொல்லலை. எடப்பாடி பழனிசாமி திமுகவை தவிர யாருமே எதிரி இல்லைன்னு சொன்னதும் பாஜகவை எதிரி இல்லைன்னு சொல்றதை புரிஞ்சுக்கிட்டு உடனே சொன்னார்.
பாஜக தான் சொல்றாருன்னு என்ன அர்த்தம்? இந்த மாதிரி அண்ணாமலை சொல்றாரு தவமா தவம் இருக்கிறாங்கன்னா அது அதிமுக சொல்லியிருக்க மாட்டாரு, வேற கட்சிகள்னு சொல்றாருல.
என்னங்க அதிமுக அதிமுகன்னு? Dead leader cannot lead பார்ட்டிங்க. அந்த அதிமுக வேற, இந்த அதிமுக வேறங்க.
ஆனா அப்படி இருக்கும் பொழுது உடனே அண்ணாமலை சொல்றாரு, எடப்பாடியே அது ஒத்துக்கிட்டாரு, அது இல்லைன்னு சொல்லிட்டாரு, நான் அந்த மாதிரி எதுவும் சொல்லலைன்னு அவரும் இறங்கி போயிட்டாரு.
அதிமுகவோட பலகீனத்துல தான் சீமான் 8% உயர்ந்திருக்காரு. அதிமுகவோட பலகீனத்துல தான் அண்ணாமலை 10% மேல உயர்ந்திருக்காரு. அண்ணாமலை சாதிச்சிருக்காருங்க.
அண்ணாமலை இதை ஏத்துக்கிறாரு. ரெண்டு பேருமே ஒருத்தருக்கு ஒருத்தர் கீழே போயிட்டு இருக்காங்க. பாஜகவுக்கு எடப்பாடி வேண்டாமா?
பாஜகவுக்கு எடப்பாடி 29 வேணும்.
பாஜகவுக்கு 26 தேர்தலில் எடப்பாடி வேணுமா வேண்டாமா?
தமிழக அரசியலை ஆக்கக்கூடிய அளவுக்கு எடப்பாடி தேவையில்லை. ஜெயலலிதாவுக்கு கேண்டிடேட்டு எங்க ரஜினிகாந்தே சப்போர்ட் பண்ணி என்னோட எண்ண ஓட்டத்துக்கு எதிர் தான். அப்ப எங்க அண்ணனே என்னோட எண்ண ஓட்டத்துக்கு எதிராக போய் டெபாசிட் இழந்தாரு. vijay ஏட்டு சுரக்காய் கறிக்கு உதவாது, புரிஞ்சுக்கிடுங்க.
போற போக்கில் என்ன ரஜினி vijay ஒண்ணுதாங்கிற மாதிரி சொல்லிட்டீங்க.
முன்னாள் அதிமுக அமைச்சர்கள் அண்ணாமலை காலில் விழக்கூடிய அளவுக்கு ஜெயலலிதா கொடுத்த மரியாதை கொடுக்குறாங்கன்னா போக போக தெரியும், இந்த பூவின் வாசம் புரியும்.
வணக்கம் நண்பர்களே. பாஜகவிடம் தவமாய் தவம் இருப்பது யார்? இதை மறுப்பது யார்? இதை பற்றி பேசுவதற்காக அரசியல் விமர்சகர் திரு Raveendran Duraisamy இங்கு வந்திருக்கிறார். வணக்கம் திரு Raveendran Duraisamy.
வணக்கம் நிஜந்தன்.
பாஜகவோட கூட்டணி அமைக்கிறதுக்கு பல கட்சிகள் தவமாய் தவம் இருக்கின்றன அப்படின்னு அண்ணாமலை சொல்றாரு. யார் அந்த கட்சி?
Beggars are not choosers, அதை தான் அவர் சொல்றாரு.
வேற வழி இல்லை.
அதான் நீங்கள் வந்து திமுக அணி இன்டாக்டாக இருக்குது. நான் திரும்ப திரும்ப சொல்கிறேன், 57 62 பெருந்தலைவர் காமராஜ் உயரத்தில் ஸ்டாலின் ஒரு கூட்டணியோட ஜோதிபாசு டைப்பில் இருக்கிறார். காமராஜ் கட்சியை கைப்பற்றியிருந்தார். வல்லரச பொலிட்டிக்ஸ் பண்ணி இன்னொரு கலரை வச்சு வெளியேற்றி, நாடிமுத்து பிள்ளையை வெளியேற்றி, தையல்பாக ஆதித்தனை வெளியேற்றி, ஆதிமூல நாடாரை வெளியேற்றி, முத்துராமலிங்க தேவருக்கு அழுத்தம் கொடுத்து அவரை வெளியே தானே வெளியே போக செய்து டிஸ்குவாலிஃபிகேஷன்லாம் பண்ணி இப்படி பல தலைவர்களை அபோவால் முதலமைச்சர் ராஜாஜி உட்பட இது பண்ணி கட்சியை பிடிச்சி ஒரு மிகப்பெரிய ஒரு பொலிட்டிக்கல் பைத்தான் நாட்டு ஸ்ட்ராங்காக 45% காங்கிரஸ், 46% காங்கிரஸ்ன்னு இருந்த உயரத்தில் ஸ்டாலின் இன்னைக்கு தன்னை முன்னிறுத்தி ஒரு இன்டாக்டான ஒரு அணியோட 3 எலெக்ஷன் தெளிவாக அந்த உயரத்தில் இருக்கிறார் ஸ்டாலின். இவரை தோக்கடிக்கணும்னா 67 கொண்டு வந்த ஒரு 1 to 1 தான் கொண்டு வரணும். அந்த 1 to 1 இல்லாதவரை எல்லாரும் ராஜா தான், எல்லாரும் மந்திரி தான், எல்லாரும் வச்சது தான் சட்டம். 26 வரை அவன் அவன் அந்த அணி இந்த அணி, அவன் தவன் கிடக்கிறான், இவன் அப்படி இருக்கிறான் அப்படி. ஏன்னா ஹோப் இல்லை யாருக்குமே.
நீ அண்ணாமலை சொன்னதை சொல்றேன், அவர் சும்மா வாய்க்கு வந்து சொல்லிட்டாரா?
அவருக்கு வாய்க்கு வந்ததை சொல்லலை. எடப்பாடி பழனிசாமி திமுகவை தவிர யாருமே எதிரி இல்லைன்னு சொன்னதும் பாஜகவை எதிரி இல்லைன்னு சொல்றதை புரிஞ்சுக்கிட்டு உடனே சொன்னார்.
பாஜக தான் சொல்றாருன்னு என்ன அர்த்தம்?
திமுக தவிர யாரும் எதிரி இல்லைன்னா அந்த இடத்துக்குள்ள காங்கிரஸ் எதிரி இல்லைன்னு அர்த்தம், பாஜக எதிரி இல்லைன்னு அர்த்தம். அண்ணாமலை பாஜக தலைவர், எங்களை நோட்டாக்கிழ போன்னு சொன்னவன், நாங்கள் நின்னாலே தோற்று போன்னு சொல்லவங்க எங்கள் கூட்டணிக்கு விரும்புகிறாங்கன்னு அவர் கட்சிக்கு அவரை ஸ்ட்ரெங்தன் பண்ண தான் அண்ணாமலை பேசுவார். நான் மோடி லாயலிஸ்ட்டு, RSS பின்னணியில இருந்து வந்தவனாலும் மோடி லாயலிஸ்ட்டுங்க போது நான் என்ன சொல்லுவேன், இவர் வந்து காங்கிரஸுக்கும் 20 சீட்டு பார்லிமெண்ட்டில் ஆஃபர் கொடுத்தவருங்க, யாருமுன்னா அதில் காங்கிரஸ் அந்த லிஸ்ட்டில் இருக்குங்க, காங்கிரஸுக்கும் இவருக்கும் உறவு இருக்குங்க, நம்ம அதில் அலர்ட்டாக இருக்கணும், இவர்கிட்ட ஏற்கனவே ரெட்டையில கொடுத்துட்டு ஏமாந்துருக்கோம், மீண்டும் அவரை நம்ம எம்பவர் பண்ணி விட்டோம்னா 20 சீட்டு காங்கிரஸுக்கு 29 ஆஃபர் பண்ணுவார். So anybody other than Edappadi Palaniswami must be the CM candidate of என்டிஏன்னு மோடிக்கிட்ட நாம உடனே மெயில் பண்ணுறோம். இவருக்கு ஸ்டேட்மெண்ட்டுக்கு மோடிக்கிட்ட நம்ம கருத்து அதுதான். அண்ணாமலை தமிழக பாஜக தலைவர், அவரும் மோடிக்கிட்ட சொல்லியிருக்கலாம் இவரை பற்றி உண்மைகளும் இவருக்குள்ள எதிர்ப்பையும் மோடிக்கிட்ட அண்ணாமலை சொல்லாமல் இருக்க மாட்டார். பப்ளிக் போஸ்டரில் பிஜேபிக்கு பெரிய டிமாண்ட் இருக்குது, நாங்கள் என்டிஏ 18% ஓட்டு வந்துட்டோம், ரெண்டாவது இடத்துக்கு பல தொகுதிகளில் வந்துட்டோம், அதை அவர் வந்து கிளைம் பண்ண தானே செய்வார். அன்றைக்கி அமித்ஷாட்டே அதை தானே வண்டியில் பின்னாடி இருந்து இது பண்ணுறாரு. இந்த தமிழ்நாட்டை ஒரு மேப் போட்டு இவ்வளோ இவ்வளோ இடத்துலையும் எடப்பாடி கீழே போயிட்டார். வன்னியருக்கு 10.5 கொடுத்தனால வட தமிழகத்தில் மட்டும்தான் அவர் நிற்காருங்கிறதானே எக்ஸ்பிளைன் பண்ணுறாரு. ஸோ அவருக்கு என்னென்ன எதிர்ப்பெல்லாம் அங்கே இருக்குங்கிறதையும் அமித்ஷாட்டை எக்ஸ்பிளைன் பண்ணுறாரு. மோடிகிட்ட சொல்ல தான் செய்திருப்பார்.
ஆனா பிஜேபிக்கு தவம் இருக்கிறாங்க அப்படிங்கிறது கொஞ்சம் ஓவரா இல்லை?
பிஜேபி தலைவர் தானே சொல்லுவார்.
ஆனா நீங்க அப்படி நினைக்கிறீங்களா?
நான் வந்து எடப்பாடி வந்து பிஜேபியோட பாமக தான் அவருக்கு முக்கியம்னு நினைக்கிறதா நான் நினைக்கிறேன்.
பிஜேபியை விட edapapadi.
பாமக தான் முக்கியம்னு நினைக்கிறேன். பிஜேபி பவர் நினைச்சா இவரை உடைக்கலாம், இவர்கிட்ட கிராக் டவுன் பண்ணலாம். இவரை இதுவரை கிராக் டவுன் பண்ணலை, இன்னும் சசிகலா அளவுக்கு போகிறதுக்கு வாய்ப்பு இல்லை, என்றாலும் கிராக் டவுன் பண்ணலாம். இவரை சுற்றி இருக்கவங்க கிராக் டவுன் பண்ணிடுவாங்கன்னு நினச்சி இவரை விட்டு விலகி வரலாம். அப்போ நானும் பிஜேபிக்கு நெருக்கம் தான், நானும் நெருக்கம் தான், நானும் நெருக்கம் தானே ஒரு ஷோவை காட்டிட்டா சுனா போனா அப்படியே மெயின்டைன் பண்ணிட்டு போ, நான் பிஜேபிகிட்ட காம்ப்ரமைஸ் ஆகிடுவேன், உங்களுக்கெல்லாம் ஒன்றும் பிரச்சனை வராதுன்னு இருக்கவனை தக்க வச்சுக்கிறதுக்கும் அது பண்ணலாம். அலையன்ஸ் இதுக்கு அவருக்கு போகிறது வந்து டாக்டர் ராமதாஸ் தான்.
ஆனா நேரடியாக அவர் சொல்றாரு, நேரடியாக அவர்கிட்ட திரு எடப்பாடிகிட்ட கேட்டபோது இந்த மாதிரி அண்ணாமலை சொல்றாரு தவமா தவம் இருக்கிறாங்கன்னா அது அதிமுக சொல்லியிருக்க மாட்டாரு, வேற கட்சிகள்னு சொல்றாருல.
ஆமாம், அதிமுக ஜெயலலிதா தலைமையில் தான் விளவங்கோட்டில் 4வது போச்சு. அதிமுக ஜெயலலிதா தலைமையில் தான் கன்னியாகுமரியில் 4வது போச்சு. அதிமுக ஆமாம் ஜெயலலிதா தலைமையில் தான் புதுச்சேரியில் 4வது போச்சு. என்னங்க அதிமுக அதிமுகன்னு? Dead leader cannot lead பார்ட்டிங்க. அந்த அதிமுக வேற, இந்த அதிமுக வேறங்க. இந்த அதிமுக ரெண்டு ஜாதி கட்சிங்க, சமூக நீதி சூறையாடக்கூடிய கட்சிங்க. இந்த அதிமுக இருக்கக்கூடிய மேற்க உள்ள ஜாதிக்காரனும் வடக்கு உள்ள ஜாதிக்காரனும் நூற்றுக்கணக்கான கோடிகளை சம்பாதிச்சுட்டு அடுத்தால ஆயிரக்கணக்கான கோடிகளை அவன் சம்பாதிக்கிறதுக்காக செங்குந்தரும் பறையரும் கொங்கு நாடார்களும் முதலியார்களும் வெள்ளாளர்களும் ஓட்டு போடணும், அகமுடையார்களும் உடையார்களும் ஓட்டு போடணும். என்னங்க அதிமுக அதிமுகன்னு சொல்லிக்கிட்டு பெரியாருக்கு பாரதத்னான்னு சொல்லிட்டு சமூக நீதி சூறையாடுவிய. இப்படி எதுக்கெடுத்தாலும் அதிமுக அதிமுகன்ட்டு 20% ஓட்டுக்கு போயாச்சு. 10.5 கொடுத்தனால வடக்க 38 வன்னியர் கட்சி, அங்கே தெற்க வந்து திருநெல்வேலியில் 8%, ராமநாதபுரத்தில் 9%. எம்ஜிஆருக்கும் ஜெயலலிதாவுக்கும் இப்படி அங்கே இருந்து இன்னும் ஏசி ரூமில் இருக்கக்கூடிய கிணற்று தவளையான சில அரசியல் விமர்சகர்கள் எடப்பாடிக்கு இதை அடிச்சு அடிச்சு கிழிச்சு எடுக்காதனால திரும்ப திரும்ப அவர் அதை சொல்லிட்டு இருக்கிறார்.
நீங்க எவ்வளவு தூரம் சொன்னதால அவருக்கு அது தெரிஞ்சிருக்கும்ல.
தெரியும், அவருக்கு தெரியும்,
ஏதோ அவருக்கு தெரியாம இருக்கிற மாதிரி இல்லை.
தெரியும். பட் அவர் அந்த போஸ்டரை கொடுப்பார்.
ஆனா அப்படி இருக்கும் பொழுது உடனே அண்ணாமலை சொல்றாரு, எடப்பாடியே அது ஒத்துக்கிட்டாரு, அந்த இல்லைன்னு சொல்லிட்டாரு, நான் அந்த மாதிரி எதுவும் சொல்லலைன்னு அவரும் இறங்கி போயிட்டாரு.
ஆமா, என்னைப்படி அதர் தான் எடப்பாடி பழனிசாமி தான். அதிமுக பிடிக்கும், அதிமுக வாக்காளர்கள் பிடிக்கும், அதிமுக தலைவர்கள் பிடிக்கும்.
எடப்பாடி பிடிக்கும்.
எடப்பாடி சிஎம் கேண்டிடேட் ஆகிறது மட்டும் இல்லை,
அது உங்களுக்கா எப்படி?
மோடிக்கு.
அது இன்னும் சொல்லலையே.
ஜெயலலிதா விஷயத்துல நான் தானே சொன்னேன், எத்தனை பேர் சொல்லி ஏமாந்தாங்க. இதுல பெரிய பிரச்சனைன்னா தமிழ் மண்ணில் பெரியாரிஸ்ட் சோசியலிஸ்ட் பிராமின்ஸ் எல்லாம் ரொம்ப ஆக்வர்டா இருக்கிறாங்க. யார் ரகு, அவர் ஒரு சோசியலிஸ்ட் பிராமின், தாங்க முடிய மாட்டேங்குது. ஆர்த்தடாக்ஸ் பிராமின்ஸை மீறி நம்ம ஜெயித்தது. பிரியன், அவர் ஒரு சோசியலிஸ்ட் பிராமின், அவருக்கு தாங்க முடியல. இது பெரியார் மண்ணு புண்ணாக்கு மண்ணு. என்னதான் பெரியாரிஸ்டுகள் ஈரோட்டு கண்ணாடிம்பாங்க, அவங்களுக்கும் என்ன நடக்குன்னே புரிய மாட்டேங்குது. ஸோ அன்னைக்கு சசிகலா அம்மையார் வரமாட்டாரு, பைப்போலர் ஆட்டு இந்த அரசியல் போகக்கூடாதுன்னு மோடி நினைக்கிறாருன்னு சொன்ன நாம தான் இன்னைக்கு எடப்பாடி மோடிக்கு சிஎம் கேண்டிடேட் இல்லைன்னு சொல்கிறோம். பார்ப்போம், 2026 பிப்ரவரி வரை பார்த்துடலாம்.
அண்ணாமலை சொன்னாரு தவமா தவம் இருக்கிறாங்கன்னு, எடப்பாடி சொன்னாரு இல்ல அதிமுக சொல்லலை அப்படின்னு. நீங்க இப்போ கடுமையா விமர்சனம் பண்ணிட்டீங்க. அண்ணாமலை இது ஏத்துக்கிறாரு. ரெண்டு பேருமே ஒருத்தருக்கு ஒருத்தர் கீழே போயிட்டு இருக்காங்கல்ல.
dmk ஸ்ட்ராங்காக இருக்கிறது உண்மைங்க. அடுத்த உள்ள இது வந்து 1 to 1ல் காமராஜர் 67 தோக்கடிச்ச மாதிரி தாங்க ஸ்டாலினை இப்போ தோக்கடிக்க முடியும். ஸ்டாலின் அணி இன்டாக்டாக இருக்குங்க. அதுக்கு who to blink first, யார் யாருக்கு என்ன லாபம், யாரை சொன்னால் அது நஷ்டமாக போயிடும், எல்லாமே அதுக்குள்ளே இருக்குதுங்க. அது எல்லாம் ஒரே நாளில் அது முடிவாகாது. எப்படி அது ரிசால்வ் ஆகுங்கிறத பொறுத்திருந்து தான் பார்க்கணும்.
ஆனா ரெண்டு பேருமே இணக்கமா தான் இருக்காங்க. அந்த வார்த்தைகள் பயன்படுத்துறதுல ஒருத்தருக்கு ஒருத்தர் காயப்படுத்திடக்கூடாது, பெரிய முரண்பாட்டை ஏற்படுத்திடக்கூடாது, மோதலை ஏற்படுத்திடக்கூடாது, ரொம்ப எச்சரிக்கையா இருக்காங்கல்ல.
கண்டிப்பாக எடப்பாடி இல்லைனாலும் அதிமுக ஓட்டர்ஸ் நம்மகிட்ட வேணும். அதிமுகவோட பலகீனத்தில் தான் சீமான் 8% உயர்ந்திருக்காரு. அதிமுகவோட பலகீனத்தில் தான் அண்ணாமலை 10% மேலே உயர்ந்திருக்காரு. அண்ணாமலை சாதிச்சிருக்காருங்க, அது மோடிக்கு தெரியுங்க. இன்னும் சில பேர் கருத்து கணிப்பில் வந்து அண்ணாமலைக்கு ஓட்டுன்னே அதை சொல்லக்கூடிய அளவுக்கு மோடிக்கு ஒரு வேலிடேஷன் ஆட்டு மோடி இவரை முன்னிறுத்தி தான் இந்த சாதனை படைக்க முடியும்னு கொங்கு மண்டலத்தில் தான் should be removed by தான், டைமண்ட் கட்ஸ் டைமண்ட். ஒரு வெள்ளாள கவுண்டர் தான் இன்னொரு வெள்ளாள கவுண்டரை பலகீனப்படுத்த முடியும். இதுதானங்க அவரை தலைவராக போட்டது. 8 மாதம் தலைவர் போடாமல் காத்து கிடந்த பிறகு அவரை தலைவராக போட்டது அதுதான். அந்த காம்பினேஷன் அண்ணாமலை ப்ளஸ் அருந்ததியர் முருகன் சப் கேட்டகரைசேஷன் இங்கே அருந்ததியர்களுக்காக மோடி தான் பண்ணி கொடுத்துருக்காரு, லீகலைஸ் பண்ணியிருக்கிறாரு. இதுதான் ஸ்ட்ராட்டஜி. எதுக்கு? எடப்பாடியை பலகீனப்படுத்துறதுக்கு தான். அப்போ இன்னைக்கு 18% ஓட்டு வந்துட்டு ஹரியானா ஏறி போயிருக்காங்க, மகாராஷ்டிரா ஏறி போயிருக்காங்க, டெல்லியில் 2 தடவை தோற்று 3வது ஜெயித்திருக்காங்க. அப்போ இப்பவும் இங்கேயும் ஏறி போவாங்க. பல சோசியல் ஸ்ட்ராட்டஜி இருக்குது. குறிப்பாக டாக்டரை மையமாக வச்சு திரௌபதி அம்மன், மந்திரமாலை, வன்னியகுல சத்திரியர், அக்னிகுல சத்திரியர், இதை மையமாக வச்சு ஒரு பெரிய ஸ்ட்ராட்டஜியே வச்சுருக்காங்க. எப்படி நாராயணசாமிங்கிற எங்காளு வன்னியர்களுக்கு எதிராக ஒரு அரசியல் பண்ணி வன்னியர்களை அவுட்விட் பண்ணிட்டு இருந்தாரோ அதை ப்ரோ வன்னியர் பண்ணி பாஜக அவரை அவுட்விட் பண்ணி ரங்கசாமியை சீஃப் மினிஸ்டர் ஆக்குனாங்களோ, இது எல்லாமே ரிச்சர்டு, ஜான்குமார் அவங்களும் கிறிஸ்தவ வன்னியர்கள் தான், நமச்சிவாய வன்னியர் எல்லாமே வன்னியர்னு பண்ணாங்களோ அதே மாதிரி ப்ரோ வன்னியரை ஸ்ட்ராங்காக எடுத்து சௌமியா அன்புமணி மத்திய அமைச்சர், இது RSS Andhra Karnataka உள்ளவங்கெல்லாம் ராமதாஸுக்காக நின்று களத்துக்குள்ளே நின்று, ஏன்னா ஜேடிஎஸ்ஸை ப்ரொடெக்ட் பண்ணி தான் நாங்கள் கர்நாடகாவில் வந்து பிஜேபி வந்து ஓல்டு மைசூரில் 11 MP கிட்ட ஜெயித்தாங்க. அதே மாதிரி பாமக ப்ரொடெக்ட் பண்ணி தான் 2029 ஜெயிக்கணும். அப்போ பாமக லாயல் அலை 14 கூட நின்னாரு, 19 கூட நின்னாரு, 24 கூட நின்னாரு. மற்றவங்களுக்கு எப்படியோ மோடிக்கு 3 எலெக்ஷன்லையும் டாக்டரையா கூட நின்றுருக்கிறாரு. அப்போ எடப்பாடி நிற்காதவர். அப்போ ராமதாஸை மையமாக வச்சு தான் அந்த ஆட்டத்தை ஆடணும்னு மோடி நினைக்கிறாரு. இதை புரிஞ்சுக்கிட்டு எடப்பாடிக்கும் ஃபர்ஸ்ட் பிரியாரிட்டி டாக்டர் ராமதாஸ் தான். விக்கிரவாண்டி களத்தை விட்டு போனதுல எடப்பாடி பலகீனப்பட்டு போனாரு. ஜெயலலிதா வந்து விஜயகாந்திட்ட பலகீனப்படணும், விஜயகாந்திய கூட்டணி போனனால அந்த கொஸ்டின் ஓண்டு அரைச்சுன்னு போயிட்டு விஜயகாந்த் அன்னை தனிச்சு நின்னா அப்போ ஜெயலலிதாவும் பலகீனப்பட்டிருப்பாங்க. இப்போ விக்கிரவாண்டி களத்தை விட்டு ஓடுனதுலையும் ஈரோடு கிழக்கு களத்தை விட்டு ஓடுனதுலையும் நான் வன்னியர்கள்ட்டையும் நான் வெள்ளாள கவுண்டர்ட்டையும் எடப்பாடி பழனிசாமி 2 2 4% வாக்கு சீமாண்ட பலகீனப்பட்டுட்டார் எடப்பாடி பழனிசாமி. சந்தேகமே இல்லாம இது கிணற்று தவளைகளா ஏசி ரூமில் இருக்க அனலிஸ்டுக்கெல்லாம் புரியாது, தெரியாது, விட்டுறலாம் அவங்கள. சீமான் 1ல இருந்து எப்படி வந்தாரோ அதே மாதிரி இந்த 2 நிகழ்வுலையும் 2 2 நான் வன்னியர் நான் வெள்ளாள கொண்டுட்டு 4% அடி வாங்கிட்டாரு. ராமதாஸு கிட்ட வன்னியர் ஓட்டுல அடி வாங்கிட்டாரு. எப்படி அடி வாங்கினார்னா வன்னியர் ஓட்டுல ஜெயலலிதா செய்ய முடியாத சாதனையை எடப்பாடி ராமதாஸ் கிட்ட செய்து காட்டினாரு. அவருக்கு கேண்டிடேட் சிதம்பரத்தில் டெபாசிட் இழந்துட்டாப்புல. அன்னைக்கு ஜெயலலிதாவுக்கு கேண்டிடேட்டு எங்க ரஜினிகாந்தே சப்போர்ட் பண்ணி என்னோட எண்ண ஓட்டத்துக்கு எதிர் தான். அப்போ எங்க அண்ணனே என்னோட எண்ண ஓட்டத்துக்கு எதிராக போய் டெபாசிட் இழந்தாரு. vijay இப்படிதான் ஏட்டு சுரக்காய் கறிக்கு உதவாது, புரிஞ்சுக்கிடுங்க. அந்த கட்டத்துக்குள்ள
போற போக்கில் என்ன ரஜினி vijay ஒண்ணுதாங்கிற மாதிரி சொல்லிட்டீங்களே.
இஷ்யூ தான் முக்கியம். Raveendran Duraisamy எங்க அண்ணன் ரஜினிகாந்த் தோத்த இடத்துல 29 டாக்டர் 2009 டாக்டர் நான் தோக்கடிச்சு காட்டினேன் சொல்லி தானே அடித்தேன். கிருஷ்ணகாந்த் யாதவ், அன்பாளன் யாதவ், எல்லா யாதவ் கம்யூனிட்டி, உடையார்கள், அகமுடையார்கள் எல்லாத்தையும் இது பண்ணி தானே அடித்தேன். இப்போ அந்த அரசியல் தானே சொல்றேன். இப்போ அன்னைக்கு ராமதாஸ் தோக்கடிச்ச அரசியலை தானே ராமதாஸுக்கு பயந்து களத்தை விட்டு ஓடுனால சீமான் வந்து ஒன்னையாட அடிக்க சொன்ன, பறையதான அடிக்க சொன்ன போல்டான லீடர்னு நான் வன்னியர்கள் சீமான பாராட்டுறாங்க. எடப்பாடி ராமதாஸ் கண்டு பயந்து ஓடிட்டாருன்னு வட தமிழகத்தில் உள்ள மக்கள் சொல்றதான சொல்றேன். என்னுடைய இந்த பிற்படுத்தப்பட்ட ஒரு கூட்டமைப்பில் உள்ள தலைவர்கள் சீமான பாராட்டுறதா நான் சொல்றேன். ஸோ இந்த இடத்துக்குள்ள ராமதாஸ் தான் எடப்பாடி பழனிசாமிக்கு மிக முக்கியமானவர். காரணம், அவரே டெபாசிட் இழக்க செய்த ராமதாஸை கண்டி விக்கிரவாண்டியை விட்டு எடப்பாடி ஓடி இருக்கக்கூடாது. பாமக தான், பாஜகவுக்கு இல்லை. பாஜகவுக்குங்கிறது நடிப்பு. பாஜகவுக்குங்கிறது வந்து அவரை கிராக் டவுன் பண்ணாமல் இருக்கிறதுக்கும், அவர்கிட்ட இருந்து செங்கோட்டையன் என்டர்டெயின் பண்ணாமல் இருக்கிறதுக்கும், வேலுமணியை காமன் சீஃப் மினிஸ்டர் கேண்டிடேட் இவர்கிட்ட ப்ரெஷர் போடாமல் இருக்கிறதுக்கும் தான் பாஜகவுக்கு ஆதரவு மாதிரி காட்டுவார். உண்மையில் அவர் அச்சப்படுறது வட தமிழகத்தில் தான் அவர் ரெண்டாவது வந்தார். அது அவரை கையை விட்டு போயிடக்கூடாதுன்னு அவர் எதிர்பார்க்கிறது வந்து பாமகவை தான்.
இருந்தாலும் எடப்பாடி கூட்டணிக்கு தயார்னு சொன்னாவே பாஜக மேலிடம் இருகை விரித்து வாசல் விரித்து காத்திருக்கும் தானே, தயாரா இருக்கு.
அது மக்களவை தேர்தலில் 2029 பார்த்துக்கலாம். 26 ஒன்றும் மோடிக்கு முக்கியத்துவம் இல்லை. எப்படி 24 எடப்பாடிக்கு முக்கியத்துவம் இல்லைன்னு அவர் மோடி தான் பிரதமர், 330 சீட்டு மூணாவது முறை பிரைம் மினிஸ்டர் சொல்லிக்கிட்டு எனக்கு எங்களுக்கு ஒன்றும் 24 முக்கியம் இல்லைன்னு சொன்னாரோ, அதே மாதிரி 26 மோடிக்கு ஒன்றும் முக்கியத்துவம் இல்லை. அதனால தான் கருத்து குருடர்கள், கிணற்று தவளைகள் திரும்ப திரும்ப சொல்ல வேண்டியது இருக்கு. ராஜ்நாத் சிங் ஸ்டாலின் விழாவுக்கு ஏன் வந்தாருன்னா, கலைஞர் அந்த விழாவுக்கு ஏன் தமிழக முதல்வர் மதிச்சு வந்தாருன்னா,
நாணய வெளியீட்டு விழா
29 வரை ஸ்டாலின்ட்ட 22 MP இருக்கும். இது புரிஞ்சவங்களுக்கு புரியும், எடப்பாடிக்கு புரியும் இது நல்லா. அதனால நான் சொல்றதெல்லாம் கரெக்டா தான் சொல்றேன். இவன் கரெக்டா எல்லாம் இவனுக்குள்ள அந்த பண்டாரி ஜெய்ஸ்வால் அலுவாலியா லாபி மூலமா மோடியை இன்ஃபுளுன்ஸ் பண்ணிட்டு தான் மோடிக்கு எது நன்மையோ அதை சொல்லிட்டு தான் கரெக்டா சொல்றான்னு எடப்பாடிக்கும் தெரியும்.
பாஜக தயார்னு எடப்பாடி இன்டைரக்டா சொன்னதே உங்களை அவுட்வீட் பண்ண தானே.
என்ன அவுட்வீட் பண்ணலாம் முடியாது. நான் மோடிக்காக தெளிவா அனுப்புறேன், மோடிக்கு அது தெரியும்.
ஆனா எடப்பாடி அடிப்படையில ஒரு ஓட் பேங்க் வச்சிருக்காருல்ல,
அந்த ஓட் பேங்க் 29க்கு வரட்டு, அவரை மார்ஜினலைஸ் பண்ணி இங்க வந்து பைப்போலரை உடைச்சி அவரும் ஒரு போல்சனி காட்டி 29க்கு அவர் பயன்படட்டு தேவை, 29க்கு தேவை. இப்பவும் ஐயா எடப்பாடி பழனிசாமி முன்னிறுத்தினாலே நாடார் எதிராக போவாங்க. அப்போ சீமான் பின்னாடி நாடார் போயிடலாம். அது வந்து பேக்கிங் கம்யூனிட்டி மோடிக்கு. அது மோடி வந்து அதை யோசிப்பாரு, அவங்க உணர்வை மதிப்பாரு. முக்குலத்தோர் பன்னீர்செல்வத்தை அடிச்சதால எதிராக போயிடுவாங்க. இவரோட இந்த அரசியல்ல நான் வெள்ளாள கவுண்டர் கொங்கு மண்டலத்துல எதிராக போயிருவாங்க, நான் வன்னியர்கள் வன்னியர் மண்டலத்துல எதிராக போயிருவாங்க. அப்புறம் இவரை முன்னிறுத்தினா தனிச்சு போட்டுக்கிட்ட சீமான்லாம் பூஸ்ட் ஆகி போயிட்டு இருப்பாரு.
பாஜகவுக்கு எடப்பாடி வேண்டாமா?
பாஜக எடப்பாடி 29ல வேணும், 26ல மார்ஜினலைஸ்டு எடப்பாடி வேணும்,
இப்ப 26ல வேண்டாம். இல்ல, பாஜகவுக்கு 26 தேர்தலில் எடப்பாடி வேணுமா வேண்டாமா?
மார்ஜினலைஸ்ட் எடப்பாடி வேணும். சும்மா பைப்போலர் பொலிட்டிக்ஸ் ஆட்டு தமிழக அரசியலை ஆக்கக்கூடிய அளவுக்கு எடப்பாடி தேவையில்லை.
எவ்வளவு பெரிய அண்ணா திமுகவா, எவ்வளவு பெரிய எதிர்கட்சி தலைவர் எல்லாமே ஒரு குட்டியா அந்த மாதிரி வேணும்,
மார்ஜினலைஸ் பண்ணி வேணும். You are correct.
ரொம்ப கொஞ்சம் சின்னதா வேணும், பெருசா வரக்கூடாது.
ஆமா, இவர் காங்கிரஸ் 20 சீட்டு ஆஃபர் பண்ணக்கூடிய அளவுக்கு ஸ்ட்ரென்த்ல இவர் இருக்கக்கூடாது.
ஆனா அப்படித்தான் இருக்காரு.
இல்லை, இன்னும் இன்னும் கீழே போனாதான் அது கிறிஸ்டல் கிளியரா இல்லைன்னு ஆகும்.
26ல 26 பொறுத்த வரைக்கும் அவர் ஒரு பலமான கட்சி தான்.
விக்கிரவாண்டி ஈரோடு கிழக்கிலே சீமான்டே அவர் அடி வாங்கிட்டார்.
26 தேர்தல் வேற தானே.
எப்படி கமலஹாசனும் தினகரனும் 2021க்கு முன்னாடி அடி வாங்கின மாதிரி எடப்பாடி பழனிசாமி 26ல அடி வாங்கிட்டாரு. நுணுக்கமான அரசியல், கள அரசியல் தெரிஞ்ச Raveendran Duraisamy போன்ற ஒரு சிலருக்கு தான் இந்த உண்மை தெரியும். எடப்பாடி மனச்சாட்சிக்கும் இது தெரியும். அதனால்தான் ராமதாஸ்ட போய் விழுறாரு. ராமதாஸுக்காக பிரேமலதா அம்மையாரையே விமர்சனம் பண்றாரு. இது தெலுங்கு தாய்மொழி மக்களுக்கு, விருதுநகர், சிவகாசி இந்த பகுதியில் மக்களுக்கெல்லாம் கடும் கோபத்தில் இருக்கதாட்டு சாத்தூர்ல சேர்ந்த என்னோட மறவர் சமூக என்னோட டிசிபிள் ஒருத்தரே சார் இதுங்கிறத சொல்றாப்புல.
ராஜ்யசபா சீட்டு கொடுப்பேன்னு சொன்னேனா அப்படின்னு தான் சொன்னார். அது எனக்கு காயப்படுத்துமா என்ன?
இல்ல இல்ல இல்ல, அது நடந்த விஷயம் ராமதாஸை திருப்திப்படுத்துறதுக்கு பாமக இல்லைன்னா மூணாவது பேர் வாங்குற அச்சம், பன்னியர் மேல உள்ள அச்சம். அந்த அச்சத்துல தான் எடப்பாடி களத்துக்குள்ளே வரல விக்கிரவாண்டியில. அது சீமான் ஹீரோ, எடப்பாடி கோலத்தனமா ஒதுங்கிட்டாருன்னு நான் வன்னியர்கள் லீடர்ஷிப்ல எடப்பாடி மைனஸ் சீமான் பிளஸ்ன்னு பாக்குறாங்க.
முதல்ல ஒரு மாசம் வரைக்கும் 26லயும் பாஜகவோட கூட்டணி இல்லை, இனி இல்லவே இல்லைன்னு சொன்னவர் ஒரு நாள்ல மனம் மாறினார் அப்படின்னா அடிப்படையிலேயே தான் இன்னும் பலமா இருக்காரு, பாஜகவுக்கு தன்னுடைய பலம் தேவைப்படுது அப்படிங்கிறத உணர்ந்ததுனால தானே.
அது அவருடைய ஃபால்ட் அல்ல, ஃபால்
ரெண்டு வித்தியாசம் சொல்லுங்க.
தவறு அல்ல, வீழ்ச்சி.
அது சொல்லுங்க, விளக்குங்க. என்ன வீழ்ச்சி எப்படி?
வீழ்ச்சிங்கிறது கட்சி அவர் கண்ட்ரோல் விட்டு போகுது,
இல்லையே, அவர் கண்ட்ரோல் தான் இருக்கு.
அது அவருக்கு தெரியும் கண்ட்ரோல் விட்டு போகுதுங்கிறது.
அது எப்படி போகுதுன்னு சொல்லுங்க.
செங்கோட்டையனோட ரிவோல்ட்டு பெருசு. செங்கோட்டையன் தொண்டர் பலம் மிக்கவர்.
சரி,
செங்கோட்டையனை பயன்படுத்தி செங்கோட்டையனும் வேண்டாம், எடப்பாடியும் வேண்டாம், வேலுமணி நான் வாரேன்னு வேலுமணி பொதுக்குழி வேஷம் போட்டு காம்ப்ரமைஸ் கேண்டிடேட்டாட்டு தன்னை புஷ் பண்ண இருக்கிறார்.
செங்கோட்டையனுடைய ரிவோல்ட்டு எடப்பாடியை நகர்த்த அளவுக்கு அசைக்கிற அளவுக்கு பெரிய விஷயமா என்ன?
கண்டிப்பா அந்த பவர் மேட்ரிக்ஸ்ல பாஜக மாநில தலைவரும் பாஜகவுக்கு மோடிக்கு ரெட்டலக்கத்தில் வாக்கு சதவீதத்தை கொடுத்தவரும் கொங்கு வேளாளர் கம்யூனிட்டியை குளோரிஃபை பண்ணி தான் அண்ணாமலையை முன்னிறுத்தி தான் அந்த வாக்கை மோடி எடுத்தாரு. அது ஒரு பெரும்பங்கு உண்டு. அப்போ வந்து பெரியார் சொன்ன அந்த உதாரணத்தை கூட நான் எல்லாரும் சொன்னாங்க, நானும் அந்த உதாரணத்தை உணர்ந்தேன். பட் அரசியல் களத்துக்குள்ள ஜெயலலிதா சேர சோழ பாண்டியர் தென்னிந்தியாவை ஆண்ட அரச மரபினர்கள் என்று சொல்லும்போது இதே எடப்பாடி பழனிசாமி, சி வி சண்முகம்லாம் ஆமாமா ஆமாமான்னு எஸ் எஸ்ன்னு ஜெயலலிதாவை ஏற்றுக்கிட்டு இருந்தாங்கல்ல, அது ஜெயலலிதாவுக்கு டாக்டிஸ்னா மோடிக்கு டாக்டிஸ் கொங்கு வேளாளர்கள் இந்து சமூகத்தில் ஒரு உயரிய விளிமியம் கொண்ட ஒரு சமூகம், நேஷனல் மைண்டட் கம்யூனிட்டி. ஏன்னு சொல்ல போனால் சத்திரியன் குருமூர்த்தி எடப்பாடியை தூக்கி போடும்போது நான் வெளிப்படையாக சொன்னேன், நேஷனல் மைண்டட் கம்யூனிட்டி தூக்கி போடக்கூடாது, போட்டால் எல்லாரும் சசிகலா காலில் பல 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 பலன்னு விழுந்துருவாங்க, சசிகலா ஸ்ட்ரெங்தன் ஆயிடுவாங்க, அப்போ இவரை லிமிடெட் ஸ்ட்ரென்த்ல இவரை வச்சு ப்ளே பண்ணாதான் கரெக்டாக இருக்குங்கிறது நான் ஓப்பன் ஆட்டே சொன்ன ஒரு விஷயம் தான். அந்த நேஷனல் மைண்டட் கம்யூனிட்டியை சேர்ந்த அண்ணாமலை ஒரு மாநில பாஜக தலைவராக பவர்ஃபுல்லாக இருக்கிறாரு. இன்னைக்குள்ள சூழ்நிலையில முன்னாள் அதிமுக அமைச்சர்கள் அண்ணாமலை காலில் விழக்கூடிய அளவுக்கு ஜெயலலிதா கொடுத்த மரியாதை கொடுக்குறாங்கன்னா அந்த பவர் மேட்ரிக்ஸ்லையும் செல்வாக்கு வளையத்துல கோயம்புத்தூர்ல ரெண்டாவது இடத்துக்கு ஈஸ்வர அண்ணன், வைகோ அண்ணன் கேப்டன் விஜயகாந்த் இல்லாமலே கொண்டு வந்த செல்வாக்கான தலைவர்னு அந்த மரியாதை கொடுக்குறாரு. அது சிவன் மலை, சென்னி மலை, ஏழு மலைன்னு சொன்ன எடப்பாடி பழனிசாமிக்கு பொறுக்கல்ல. ஸோ இதுக்கு எப்படி பொலிட்டிக்ஸ் பண்ணணும்னா இதுல கன்ஃபரன்டேஷனுக்கு போனா இன்னும் விரட்டி விரட்டி அடிப்பாங்க. ஸோ கன்ஃபரன்டேஷன் போறதோட அப்படி ஒரு கும்பிடு போட்டு இந்த டாக்டிஸை பண்ணுவோன்னு இந்த டாக்டிஸை பண்றாரு.
ஆனா மூத்த தலைவர்கள் தானே எடப்பாடியை பிஜேபி பக்கம் கொண்டு போயிருக்காங்க.
மூத்த தலைவரோட நடவடிக்கைகள் நான் பிஜேபிக்கு எதிர் இல்லைன்னு எடப்பாடியை சொல்ல வச்சிருக்கு.
ஏன்னா கடந்த மக்களவை தேர்தல்
One must be very alert in politics. Modi and his supporters will be very alert regarding Edappadi Palaniswami.
நீங்க இந்த சொன்ன விஷயத்தை விளக்கணும். அதுக்கு முதல்ல நான் என்ன கேள்வினா, 2024 தேர்தல் முடிந்த உடனேயே நேரடியாக வேலுமணி சொன்னாரு, பிஜேபி அதிமுக கூட்டணி இருந்தா பல இடங்களில் வென்றிருக்க முடியும் அப்படின்னு. அதே மன ஓட்டத்தை கொண்ட வேலுமணி, தங்கமணி போன்ற தலைவர்கள் எடப்பாடியுடைய மனதை ஆசுவாசப்படுத்தி அவரை கன்வின்ஸ் பண்ணி சமாதானம் செஞ்சு பிஜேபி பக்கம் போலான்னு செஞ்சிருக்காங்க. அது சரியா தவறு?
அது சொன்னதுமே இவரு நம்ம ஜெயக்குமார் நண்பரை வச்சு அது ஒரு சொந்த கருத்துன்னு அடிச்சு இருத்தல்ல வேலுமணியா.
அது அப்போ
அப்போன்னா செங்கோட்டையன் ரிவோல்ட் தான் எல்லாத்துக்கும் காரணம், செங்கோட்டையன் தான் எல்லாத்துக்கும் காரணம்,
இப்போ மனசு மாறிட்டாரோ எடப்பாடி?
செங்கோட்டையன் ரிவோல்ட் தான் காரணம்.
இல்ல, செங்கோட்டையன் ரிவோல்ட் ஏதோ கட்சியே ஒரு பெரிய அளவுக்கு மாற்றத்தை கொண்டு வரும்னு சொல்றீங்களே,
செங்கோட்டையன் ஒரு ஆர்கனைசர், கட்சி பல மாவட்டங்கள்ல காலின்னு அவருக்கு தெரியுது. ஸோ தெற்கையும் மேற்கையும் கட்சி நம்ம எழும்புறது, சிட்டியில் எழும்புறது கஷ்டம்னு தெரியுது. 10.5 கட்சியாட்டு கட்சி மாறிட்டுன்னு அவருக்கு தெரியுது. 10.5 ஆட்கள் தான் பாஜக கூட்டணிக்கு எதிராக இருக்காங்க. செங்கோட்டையன் பாஜகவுக்கு தெளிவா இருப்பேன், உறுதியா இருப்பேங்கிற ஒரு நம்பிக்கைக்குரிய ஒரு ஆட்டு தன்னை நிலைநிறுத்துறாரு. ஸோ அவரு அதை காட்டும் போது ப்ரோ பிஜேபி வியூ எடுத்து தான் இவரை சினப் பண்ண வருவாங்க. அப்போ இவருக்கு உள் எதிரிகள்கிட்ட இருக்கக்கூடிய ஆயுதம் ப்ரோ பிஜேபிங்கிறது, ப்ரோ மோடிங்கிறது, ப்ரோ அண்ணாமலைங்கிறது. அப்ப நானும் ப்ரோ பிஜேபியா வந்துடுங்கிறத பூடகமா சொல்றாரு. நிஜமா சொல்றாரா இல்லையாங்கிறது போக போக தெரியும். இந்த பூவின் வாசம் புரியும். அவருக்கு தேவை எடப்பாடி பழனிசாமி தான், அவருக்கு தேவை டாக்டர் ஐயா தான் எடப்பாடி பழனிசாமிக்கு தேவை.
நிஜம் ஆயிருச்சுன்னா என்ன? சரி, பாஜக கூட்டணிக்கு நிஜமா ஆயிட்டாரு எடப்பாடி. அப்போ
மார்ஜினலைஸ் பண்ணி பாஜக டேம்ஸுக்கு தான் அது இருக்கும். சீஃப் மினிஸ்டர் கேண்டிடேட்டா அவரை ஏத்துக்க மாட்டாங்க.
அது சாத்தியம் இல்லை.
பாருங்க, சசிகலா வந்து கிராக் அவுட் பண்ணுவார் மோடின்னு சொல்லும்போது யார் யாரெல்லாம் சொன்னாங்க? 99% தமிழகமே இதை தானே சொல்லிச்சு. நாங்கள் மட்டும்தானே மோடி இன்க்ளூசிவ் அலையன்ஸில் சசிகலா வர முடியாதுன்னு சொன்னால் ஏன் மோடியை பிஎம் கேண்டிடேட்டா ப்ரொமோட் பண்ண சத்தியம் குருமூர்த்தி கூட வீடு தீப்பற்றி வரும்போது ஜாக்கடை ஜலம்னாலும் தேவைன்னு தானே சொன்னார். அவர் எவ்வளோ பெரிய ஆள். அப்போவே நாங்கள் வந்து மோடிக்கு என்ன ஓட்டம் இதுதான், இங்கே வந்து பைப்போலர் பொலிட்டிக்ஸ் நமக்கு காங்கிரஸ் தான் லாபம், பாஜகவுக்கு டெட்ரிமெண்டல், அதனால பைப்போலர் பொலிட்டிக்ஸை அடிக்கணும், மல்டிபோலர் பொலிட்டிக்ஸ் கொண்டு வரணுங்கிறதான். அப்போ எடப்பாடியை வளர்த்து விட்டுக்கிட்டு காங்கிரஸுக்கு அவர் 20 சீட் ஆஃபர் பண்ணதுக்காக பாஜக அரசியல் பண்ணணும்.
எடப்பாடி இல்லாம செங்கோட்டையன்னா ஓகே, வேலுமணி ஓகே, தங்கமணி ஓகே, அப்படியா?
அது என்ன வருதுங்கிறது எப்படி ரிசால்வ் ஆகுங்கிறத பார்க்கணும். இப்போ அதான் நான் அதான் சொல்ல வர்றேன்.
நீங்க தான் சொன்னீங்க.
ஓபிஎஸ் வந்து வெளியே இருந்து செங்கோட்டையனுக்கு ஓகே சொல்றாரு. ஏன்னா செங்கோட்டையனுக்கு கான்டாக்ட் பெருசு, மனோஜ் பாண்டியன், வைத்தியலிங்கம்லாம் செங்கோட்டையனா ஓகேன்னு சொல்றாப்புல. பட் அந்த இடத்துக்குள்ள வேலுமணி செங்கோட்டையனும் வேண்டாம், எடப்பாடியும் வேண்டாம், எடப்பாடி ஆதரவோட தான் வர்றதுக்கு வேலுமணி ஒரு மூவ் எடுக்கிறதுக்கு வாய்ப்பு உண்டு. காம்ப்ரமைஸ் கேண்டிடேட் இந்த இது பங்காரப்பாவும் வேண்டாம், இது KH பட்டேலும் வேண்டாம், தென் தேவகவுடா வேண்டாம், ஹெக்டே வரட்டுன்னு ஒரு காம்ப்ரமைஸ் கேண்டிடேட் வருவாங்க இல்லையா, அதே மாதிரி ராஜ்புட் சத்ரியாவும் வேண்டாம், பட்டேலும் வேண்டாம், காஸ்ட் நியூட்ரல் மோடி வரட்டுன்னு ஒரு எடுப்பாங்கல்ல, அந்த மாதிரி எடப்பாடியோட ஆதரவோடய வேலுமணி வர்றதுக்கான ஒரு மூவை வேலுமணி எடுக்க வாய்ப்பு இருக்கு.
எடப்பாடி அவ்வளவு சீக்கிரம் விட்டு கொடுத்துருவாரா?
விட்டு கொடுக்க மாட்டாரு, பொறுத்திருந்து பார்ப்போம். ஆனால் இப்போ டப்புனு விழுந்துட்டாரு, நானே எதிர்பார்க்கலையே. நான் என் வார்த்தைகள்ல இருந்து அவர் கொஞ்சம் ஒரு ஸ்டெப் அவர் விழுந்திருக்காருங்கிறது தெரியுது இல்லையா? நான் இவ்வளோக்குள்ள விழுவாரு நான் நினைக்கல.
விழுந்துட்டாரா?
ஒரு ஸ்டெப் விழுந்திருக்காரு, அது நடிப்பா என்ன வாங்குறது போக போக தெரியும். அரசியல்ல என்ன சொல்றாங்கன்னு பார்க்க கூடாது, என்ன செய்யறாங்கன்னு பார்க்கணும். என்னோட கணிப்பு அவருக்கு தேவை பாமக.
ஆனா செங்கோட்டையனுக்காக செய்த சமரசம்
கண்டிப்பா செங்கோட்டையனை பேஸ் பண்ணி தான் சமரசம் வரும்.
இந்த நிகழ்ச்சியில் உங்க கருத்துக்களை குறிமிக Raveendran Duraisamy மிக்க நன்றி.
நன்றி.
மீண்டும் ஒரு நிகழ்ச்சியை சந்திப்போம். நன்றி, வணக்கம்.